Prabanja Sakthi TV.
Video 47. கடமை மாத இதழ் நவம்பர் 2006. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி 2004 முதல் ஏப்ரல் 2020 வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Religion goes together with reason, not violence. Pope Benedict XVI expressed his esteem and profound respect for the members of the Islamic faith and said Christians and Muslims must reject violence and learn to work together in order to guard against all forms of intolerance and to oppose all manifestations of violence.
இதே எண்ணம் எல்லா மத தலைவர்களுக்கும் வந்தால் வன்முறையே இல்லாத உலகம் உருவாகிவிடும்.
செய்தி: Working while the world sleeps, Usha, a night shift veteran, agonizes the fact that society turns its nose down on call center professionals. Night shifts pay more than day jobs at call centers, tempting many women to opt for it.
இப்படி பெண்கள் மற்றவர்களின் விமர்சனத்திற்கு பயந்தால் ஆணுக்கு அடிமையாக வீட்டிலே அடைபட்டு கிடக்க வேண்டியதுதான்.
செய்தி: A blunder, says Reid. British Prime Minister Tony Blair was stupid to announce his departure in advance and may have jeopardized Labour's electoral future, Home Secretary John Reid said.
அடுத்த தேர்தலில் டோனி பிளேரின் செல்வாக்கை பயன்படுத்தி ஜெயித்த பிறகு அவரை ஒதுக்கிவிட வேண்டும் என்று ஆளுங்கட்சி நினைத்ததுதான் ஸ்டுபிட்.
செய்தி: Azad seeks clemency for Afzal. Jammu and Kashmir Chief Minister Ghulam Nabi Azad has sought presidential pardon to Mohammad Afzal Guru, who faces execution for masterminding the attack on Parliament on December 13, 2001.
Azad தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்திவிட்டார்.
மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் தங்கள் மதத்தைச் சேர்ந்தவர் என்பதால் முஸ்லிம்கள் அனைவரும் அவர் செய்த காரியத்தை ஆதரிக்கவில்லை.
செய்தி: 80% of families have chikungunya. About 80% of families in North Chennai have, at least, one member affected by chikungunya.
சிங்கார சென்னையை அப்புறம் பார்க்கலாம். முதலில் சீக்கில்லாத சென்னையை உருவாக்குவோம்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால், அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள்: அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். பொருள்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகிய இந்த நான்கு குற்றங்களுக்கும் இடம் கொடுக்காமல் அவற்றைக் கடிந்து ஒழுகுவதே அறமாகும்.
திருவள்ளுவரின் புகழை பார்த்து பொறாமையும் ஆசையும் ஏற்பட வேண்டும். அப்போதுதான் நம் மனதில் உழைக்க வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். ஒருவனின் கோபமும் சுடுசொல்லும் அவன் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை மற்றவர்கள் அவனை மதிப்பார்கள். அதனால்தான் திருவள்ளுவர் இயன்ற அளவு இந்த குணங்களை கைவிடச் சொல்கிறார்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். வேதங்களை ஏற்றுக்கொண்டு பல கடவுள்கள் இருப்பதை உணர்ந்து முக்திக்கான வழியை தேடுவதே இந்து மதம் என்ற விளக்கத்தை இந்திய உச்சநீதிமன்றமே ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இந்துக்கள் எல்லோருக்கும் வேதங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று தெரியுமா? தெரியாதது எப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக சொல்ல முடியும்? ஏற்றுக்கொண்டது போல் நடிக்கிறார்கள், அவ்வளவுதான். இந்து மதம் கடவுள்களின் பெயர் பட்டியலைத்தான் கொடுக்கிறது. பட்டியலை பார்த்து பயனில்லை. கடவுள் என்றால் ஆற்றல் என்பதை இந்து மதம் இந்துக்களுக்கு உணர்த்தவில்லை. எனவே இந்துக்களுக்கு கடவுள் என்றால் என்னவென்றே தெரியாது. முக்தியை பற்றி இந்துக்களில் எத்தனை பேர் யோசிக்கிறார்கள்? முக்காலும் சத்தியமாக முக்கால்வாசி இந்துக்களுக்கு முக்தியை பற்றி யோசிக்க நேரமே இல்லை. அடுத்த வேளை சோறு பற்றிய கவலை பலருக்கு. வசதி இருந்தால் வாழ்க்கையை எப்படியெல்லாம் அனுபவிக்கலாம் என்று திட்டமிடுவதற்கே நேரம் சரியாகி விடுகிறது. வசதியும் வாழ்க்கையும் பெற்றவர்கள் மற்றவர்களை எப்படி ஆளலாம் என்ற பெரிய முயற்சியில் இறங்கி விடுகிறார்கள். ஆக மொத்தம் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்ட விளக்கத்தின்படி பார்த்தால் கூட கோடிக்கணக்கான இந்துக்கள் இந்துக்களே அல்ல.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
தமிழ்நாட்டில் வாழ்ந்த திராவிடர்கள் வாழ்க்கையில் ஆரியர்களின் தாக்கம் இயேசு பிறந்த பிறகே ஏற்பட்டது. ஹராப்பாவில் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய எழுத்து வடிவமே திராவிட மொழிகளின் ஆரம்பகால எழுத்து வடிவமாயிற்று. ஹராப்பாவில் காணப்படும் எழுத்துக்கள் கிமு 1900க்கும் கிமு 1400க்கும் இடைப்பட்ட காலத்தில் பழந்தமிழ் எழுத்துக்களாக உருமாறின என்பது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கருத்து. ஹராப்பாவில் வாழ்ந்த மக்களே தமிழர்களின் மூதாதையர்கள் என்று வாதிடும் வரலாற்று ஆசிரியர்களும் உண்டு. பெரிய கல்வெட்டுகள் செதுக்கப்பட்ட காலத்தில் ஹராப்பாவில் வாழ்ந்த மக்களும் தமிழ்நாட்டில் உறையூர், திருக்கம்புலியூர் மற்றும் கொற்கை ஆகிய இடங்களில் வாழ்ந்த மக்களும் ஒரே மாதிரியான மட்பாண்டங்களை பயன்படுத்தியுள்ளனர். சமீப காலத்தில் ஆந்திர பிரதேசத்தில் ஹராப்பா நாகரிகத்தை நினைவூட்டும் வகையில் வண்ணம் பூசிய மட்பாண்டங்கள் பூமிக்கடியுள் கிடைத்துள்ளன.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஆப்பிரிக்க கண்டத்தின் பரப்பளவு 3,17,00,000 சதுர கிலோமீட்டர். இது உலக பரப்பளவில் 20% ஆகும். இக்கண்டத்தின் மக்கள் தொகை 81 கோடி பேர். இது உலக மக்கள் தொகையில் 13% ஆகும். பல நூற்றாண்டுகளாக உலகம் ஆப்பிரிக்காவை அறிந்ததில்லை. ஆப்பிரிக்காவும் வெளி உலகை தெரிந்து கொள்ளவில்லை. 19ஆம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்கா ஐரோப்பிய நாடுகளின் காலனியாக மாறியது. அடுத்த 20ஆம் நூற்றாண்டில் இக்கண்டம் சர்வதேச அரங்கின் அம்சமாகிவிட்டது.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. In certain phrases, adjective is used as noun. Example, I have not done it in secret. Use of noun as adjective is very common in English. He was kept in a glass room. If the adjective is single, it is normally placed before the noun. Churchill was a powerful orator. Be a man of quotations. The distance is nothing. It is only the first step that is difficult. The English Bible will tell you the power and beauty of the English language. Before we depart, let us leave our footprints on the sands of time.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். சினிமா சினிமா சினிமா. து து நீ கடவுள் வேலைக்காரன். டண்டா டண்டா குளிர்ச்சியான. பானி பானி தண்ணீர். காகஸ் காகஸ் காகிதம். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். டிரைவர் து மத் ஜா. டிரைவர் து மச் ஜா. டிரைவர் நீ போகாதே. ஹே குதா மேரி ரக்ஷா கர். ஹே குதா மேரி ரக்ஷா கர். கடவுளே என்னை காப்பாற்று. பெஹன்ஜி ஆப் டண்டா பானி மத் பீஜியே.
பெஹன்ஜி, ஆப் டண்டா பானி மத் பீஜியே. சகோதரி அவர்களே, நீங்கள் குளிர்ந்த தண்ணீர் குடிக்காதீர்கள். பச்சோं காகஸ் பர் லிக்கியே. பச்சோं காகஸ் பர் லிக்கியே. குழந்தைகளே, காகிதத்தின் மேல் எழுதுங்கள். மித்ர தும் சினிமா மத் ஜாவோ. மித்ர தும் சினிமா மத் ஜாவோ. நண்பனே, நீ சினிமாவுக்கு போகாதே.
அடுத்த தலைப்பு, சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தின்படி அரசின் வழிகாட்டும் கொள்கைகள், Directive Principles of State Policy, தனி மனிதர்களுக்கு இடையிலும் மக்கள் சமூகங்களுக்கு இடையிலும் வருமானம், வசதிகள், வாய்ப்புகள் ஆகியவை கிடைப்பதில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை நீக்க முயற்சிக்க வேண்டும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக வாழ்வதற்கு வழி கிடைக்கும் வகையில் அரசு கொள்கைகளை வகுக்க வேண்டும். பொது நலனுக்கு பயன்படும் வகையில் நாட்டின் உற்பத்தியும் மூலப்பொருட்களும் சமூகத்தில் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். பொது நலனுக்கு குந்தகம் ஏற்படும் வகையில் நாட்டின் செல்வமும் உற்பத்திக்கான மூலப்பொருட்களும் ஒரே இடத்தில் தேங்காத வண்ணம் பொருளாதார இயக்கம் அமைய வேண்டும்.
அடுத்த தலைப்பு, உன்னையே நீ எண்ணிப்பார்.
மனிதனின் உயிர் அவன் எண்ணங்களில் ஒளிந்து கிடக்கிறது. வலிமையான எண்ணம் படைத்தவர்களை கடவுள் என்கிறோம். அவர்கள் மரணத்திற்கு பிறகும் வாழ்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு, அரசியல் குறிப்புகள்.
நாம் சொல்வதில் உண்மை இருந்தாலும் நமக்கு பின்னால் படைபலம் இருந்தால்தான் அந்த உண்மையை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த உண்மையின் அடிப்படையில் காரியங்கள் நடக்கும். வங்கி ஊழியர்கள் ஏதாவது ஓர் ஊருக்கு 1200 கிலோமீட்டர் வரை ரயிலில் முதல் வகுப்பில் பயணம் செய்துவிட்டு மீண்டும் வேலை பார்க்கும் ஊருக்கு முதல் வகுப்பில் திரும்பி வரலாம் என்று லீவ் ஃபார் கன்செஷன் என்ற பெயரில் ஒரு சலுகை உள்ளது. நான் இந்த சலுகைக்கு சற்று வித்தியாசமாக விளக்கம் கொடுத்தேன். ரயிலில் முதல் வகுப்பில் பயணம் செய்தால்தான் பணம் என்பது தவறு. 2400 கிலோமீட்டர், 1200 கிலோமீட்டர் இன்டு 2 முதல் வகுப்பு ரயில் கட்டணம் எவ்வளவோ அந்த பணம்தான் கணக்கு. அந்த பணத்திற்கு ஒரு ஊழியர் குறைந்த தூரத்திற்கோ அல்லது அதிக தூரத்திற்கோ ஆகாய விமானத்திலோ அல்லது கட்டை வண்டியிலோ பயணம் செய்துவிட்டு போக்குவரத்து ரசீதை கொடுத்தால் வங்கி பணத்தை வழங்க வேண்டும் என்றேன். நான் சென்னையிலிருந்து பெங்களூருக்கு விமானத்தில் போய்விட்டு விமானத்திலேயே சென்னைக்கு திரும்புவேன் என்றும் 268 கிலோமீட்டர் இன்டு 2 அதற்கான பயண கட்டணம் முழுவதும் வங்கி கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டேன். அனுபவம் உள்ள நிர்வாகியாக இருந்தும் மேனேஜர் TH Nagarajan தடுமாறினார். பெங்களூரு வரை முதல் வகுப்பு ரயில் கட்டணம் எவ்வளவோ அதை தருகிறேன் என்றார். நான் ஒத்துக்கொள்ளவில்லை.
ஊழியர்கள் மத்தியில் என் வாதத்திற்கு ஆதரவு இருந்தது. துரதிருஷ்டவசமாக இந்த சலுகை அதற்கு முன்னால் இப்படிப்பட்ட முறையில் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. யூனியன் துணை செயலாளர் KP Chandrasekhar என்னோடு மேனேஜர் அறைக்கு வந்தார். மேனேஜரின் குழப்பம் கவலையாகிவிட்டது. உடனடியாக எனக்கு பணம் கொடுக்கப்பட்டது. சென்னையிலிருந்து பெங்களூருக்கும் பெங்களூரிலிருந்து சென்னைக்கும் விமானத்தில் முதல் முதலாக பயணம் செய்தேன். அந்த LFC bill வங்கியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
அடுத்த தலைப்பு கவிதை.
நாடு ஆதிவாசியாய் காட்டில் ஆரம்பம். நாகரிகம் வழிகாட்டியது. ஒருவனை ஒருவன் ஒட்டி கொண்டான். உரசலை தீர்க்க சட்டங்கள் வந்தன. சட்டத்தை ஏற்றோர் சமூகம் ஆயினர். வாழும் பூமிக்கு நாற்புறமும் கோடு, கோட்டிற்குள் இருந்ததெல்லாம் நாடு. மனிதனை கட்டி போடும் சங்கிலி, அவனை பாதுகாக்கும் வேலி. உரிமை கொண்டாட உருவானது நாடு. நாட்டுக்கும் பிரஜைக்கும் ஒப்பந்தம். ஒருவரை ஒருவர் காப்போம். குடிகளை கொடுமை சூழ்ந்தால் அது நாடாக இருக்காது. நாட்டிற்கு கேடு வந்தால் குடிகள் வாழ்வது எப்படி? நாடும் குடியும் சேர்ந்து முனைந்தால் நாட்டின் வலிமை வளரும், மக்கள் நலம் பெறுவார்.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம். ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையையும் உயிருக்கான போராட்டமாக மாற்றும் ஆற்றல் எனக்கு உண்டு. என் காலில் விழுந்து வணங்கியவர்கள் பிற்காலத்தில் என்னையே ஆட்சி செய்திருக்கிறார்கள். சாப்பாடு கிடைக்காதவன் எனக்கு இரக்கமில்லை என்று என்னை நிந்திக்கிறான். எனக்காக உழைப்பவர்களுக்கு நான் வயிறார சோறு போடுவதை அவன் அறிய மாட்டான். கவனம் இல்லாதவன் தன் பொருளை தொலைத்துவிட்டு என்னை பழிக்கிறான். நான் கெட்டு போய்விட்டேனாம். என்னிடம் திருட்டும் கொள்ளையும் அதிகரித்து விட்டதாம். ஆனால் எச்சரிக்கையாக இருப்பவன் எதையும் இழக்காமல் இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை. அவனும் என்னை பாராட்டுவதில்லை. நான் வருந்தவில்லை. என் கடமையை மட்டுமே செய்கிறேன். ஏற்கனவே பணம் உள்ளவனுக்கு மீண்டும் மீண்டும் நான் பணத்தை கொடுப்பது சரியா? ஏற்கனவே பரிசு பெற்றவன் மடியில் நான் மீண்டும் மீண்டும் பாராட்டு பத்திரங்களை குவிப்பது சரியா? நான் பலசாலிகளின், பணம் படைத்தவர்களின் கால்வருடி என்பது என் மீதுள்ள குற்றச்சாட்டு. யார் தொடர்ந்து உழைக்கிறானோ அவனுக்கு தொடர்ந்து பணத்தை கொடுக்கிறேன். பரிசையும் பாராட்டையும் அளிக்கிறேன். என்னை கால்வருடி என்று இழுத்து பேசுவதால் நான் இயற்கையின் நியதியை மாற்ற முடியாது. சோம்பேறிக்கு பணமும் பரிசும் கிடைத்தால் அவன் ஏன் உழைக்கப் போகிறான்? உழைக்காமலே எல்லாம் கிடைத்துவிட்டால் அந்த மனிதர்கள் வாழும் சமுதாயம் உளுத்து போன மரம் மாதிரி ஆகிவிடும். நான் உளுத்து போன மரமாக விரும்பவில்லை. வலிமை உள்ள உழைப்பால் உயர்ந்த மாமனிதர்கள் வாழும் தேக்கு மரமாகவே நான் காட்சியளிக்க ஆசைப்படுகிறேன்.
பாலா சார், இதோ என்னுடைய 3 கேள்விகள். கேள்வி 1. ஹிக்ஸ் ஃபீல்ட் எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? அப்போது உங்களுக்கு என்ன தோன்றியது?
ஹிக்ஸ் ஃபீல்டு 2012ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. 27 ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது 1985ஆம் ஆண்டு நான் உணர்ந்த பிரபஞ்ச சக்தி கனவோ கற்பனையோ அல்ல, நிஜம் என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைந்தேன். நான் வேலை பார்த்த அலுவலகத்தில் என்னோடு பணியாற்றிய சக ஊழியர்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினேன்.
கேள்வி 2. சமீபத்தில் உங்களை திணற வைத்த பிரச்சனை எது?
என்னுடைய fasting sugar level 92 milligram per decilitre, postprandial sugar level 241 milligram per decilitre. என்னுடைய டயபட்டாலஜிஸ்ட் கொடுத்த 3 மாத்திரைகளும் வேலை செய்யவில்லை. இப்போது வருண முத்ரா என்ற யோகாசன பயிற்சியையும் சுகர் கண்ட்ரோல் மோதிரத்தையும் பயன்படுத்துகிறேன். இவற்றின் பயனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
கேள்வி 3. செந்தமிழ் தேன்மொழியாள் என்ற பாடலை பாடுவீர்களா?
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே, நின்றது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள், நிற்குமோ ஆவி நிலைக்குமோ நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், பைங்கனி இதழில் பலரசும் தருவாள் பருகிட தலை குனிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, ஆ காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. அவள் செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியால்.
பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். கண்களின் நீளம் விளைத்தவளோ, அதை கடலினில் கொண்டு கரைத்தவளோ. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ. அவள் செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால், நிலாவன சிரிக்கும் மலர் கொடியால். பைங்கனி இதழில் பலரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு சந்திப்போம்.